என்னோட பேர் ஜெகதீஷ். நான் நான் என்னோட நண்பர் சாதிக் மூலமா இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். நபிகள் நாயகம் பலமுறை திருமணம் பண்ணவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையானால் அது ஏ- ஆதரி அது இஸ்லாம் ஆதரிக்குன்னா பெண்களுக்கு அது எப்படி? அது ஒண்ணு.
சரி, அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, பலதார மணம், ஒரு ஆம்பளை வந்து ஒன்றுக்கு மேலே திருமணம் பண்ணுறாங்க இல்லையா, இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா மறுக்கிறீங்களா கேட்குறாரு. இப்போ பலதார மணத்தை பொறுத்த வரைக்கும் இருவிதமாக நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மதத்தை எடுத்துக்கொண்டாலும் பலதார மணம் இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் புரி. மதத்தில் மதத்தில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இது இஸ்லாம் மார்க்கத்துக்கு மட்டும் உள்ளது இல்லை, இது அனைத்து மதத்துக்குமான ஒரு பிரச்சனை. எப்படி அனைத்து மதத்துக்குமான பிரச்சனை? இப்போ வந்து முருகன் ஒரு கடவுளை எல்லாரும் நம்புறீங்க இந்து மதத்தில் உள்ளவங்க. அவர் வந்து வள்ளி தெய்வானை இரு மனைவியோட இருந்தார் என்று என்ன செய்யறவங்க நம்புறீங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி தானே, அங்கேயும் அந்த பிரச்சனை இருக்கிறது. அது என்ன இஸ்லாமிய அதை ஆதரிக்குதுங்கிறதுக்கு ரெண்டாவது பதில். இது இஸ்லாத்துக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை. அது மாதிரி வந்து கிருஷ்ணர் இருக்காருன்னு சொன்னா அவர் பாமா ருக்மணி, அவர் பாமான் இருந்தாங்க ருக்மணின்னு இருந்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் மனைவியர் இருந்ததாகத்தான் அதை வந்து நம்புறாங்க, கடவுளாகவும் சொல்லிக்கிறாங்க. அவர் ஒரு மனைவியோட வாழலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சில பேருக்கு மகாராஜாக்களுக்குன்னா இந்த அறுபதாயிரம் மனைவி அப்படிலாம் பல மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒரு சாம்பிளுக்கு ரெண்டு மூணு போதும். அதே மாதிரி வந்து இப்போ பைபிளில் உள்ள அந்த தீர்க்க தரிசகர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லாருமே பல மனைவியர் இருந்திருக்கிறாங்க. தாவீது ராஜாவுல இருந்து, சாலமோன்ல இருந்து, ஆபிரகாம்ல இருந்து எல்லாருமே என்ன செய்யறாங்க, பல மனையாட்டிகளும் பல மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அதுலேயும் தான் இருக்கு. நடைமுறையில் சட்டத்தில் இருக்காங்க ரெண்டாவது விஷயம், அங்கேயும் இருக்கிறது. அப்ப இது வந்து மதத்தின் அடிப்படையில் உள்ள அடிப்படையில் யாரை முன்னோர்கள் நீங்க பார்த்தாலும் ஆம்பளைங்க வந்து ஒன்றுக்கு மேல திருமணம் செய்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வெறுக்கப்படவில்லை. இருக்கிறார்கள் மட்டும் தகவல் மட்டும் இல்லை, கெட்டவங்க கூட வரலாறு இருந்திருப்பான். அவர்கள் கடவுளாகவோ அல்லது தீர்க்கதரிசிகளாக மதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள யாரும் வெறுத்து ஒதுக்கலை. இன்றைக்கும் அவங்களை போற்றப்படுறாங்க. அவங்க பல பல கல்யாணம் பண்ணாலும் நான் ஒரு நஞ்சு மாதிரி வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் அந்த செயலை செய்தவர்கள் நல்லவர்களாகவோ அல்லது கடவுளாகவோ கருதப்படுகிறார்கள் சொல்லும்போது இது எல்லா மதத்தினரும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிறது. இஸ்லாத்துக்கு மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல. அது போக சரி, கடவுளை இல்லைன்ற சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் பதில் சொல்ல வேண்டிய பிரச்சனையாகத்தான் இது இருக்கிறது. அது இஸ்லாத்தின் பிரச்சனை மட்டும் கிடையாது. எப்படி இன்றைக்கு வந்து இந்த பகுத்தறிவுல நாங்கள் இருக்கிறோம், கடவுள் இல்லைங்கிறோம்னு சொல்லக்கூடிய பல தலைவர்கள் வந்து ஒன்றுக்கு மேல கல்யாணம் பண்ணி தான் இருக்கிறாங்க. முஸ்லீமுடைய பிரச்சனையா மட்டும் அது இருக்கவில்லை. இப்போ முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்காரு, அவருக்கு வந்து இப்ப ஸ்டில் இப்ப என்ன செய்யறாங்க, தயாள் அம்மாள் இருக்கிறாங்க, ராஜாத்தி அம்மாள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே மனைவி தானே. அவர் முஸ்லீம் இல்லை தானே, முஸ்லீமுக்கு தான் அந்த சட்டம்னு சொன்னா, முஸ்லீம் அல்லாத ஒருவர் வந்து இரு மனைவியோடு இருக்கிறாரு, அது எம்எல்ஏவாக வருவதை தடுக்கவில்லை, முதல்வராக வருவதை தடுக்கவில்லை, பல பதவிகளை வகிப்பதற்கு தடையாக இருக்கவில்லை. சட்டப்படி தவறு என்று சொன்னால் அப்ப அவர் அது நீ ரெண்டு கல்யாணம் பண்ணிட்ட, நீ எம்எல்ஏவா இருக்கக்கூடாது என்று சொல்ல முடிஞ்சான்னா இல்லை. அதே மாதிரி இந்த காங்கிரசுடைய தலைவர் இப்ப திருநாவுக்கரசு இருக்கிறாரு, அவர் ரெண்டு மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து இருந்தாரு, அவர் ரெண்டு மனைவியோடு தான் இருந்தாரு. ராம்விலாஸ் பஸ்வான்னு சொல்லி முன்னாள் எம்பி இருக்கிறாரு, அவர் மந்திரியா இருக்காரு இப்ப பிஜேபி கவர்மெண்ட்ல, அவர் ரெண்டு மனைவியோடு தான் இருக்கிறாரு. இப்படி தலைவர் அபிஷியலாவே வெளிப்படையாகவே ரெண்டு மூணுன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இது ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களோடு வாழுதல் என்பது முஸ்லீம்களுக்கு மட்டும் உள்ள விஷயமாக இல்லாமல் அனைவருக்கும் உள்ள விஷயமாக இருக்குன்னு முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், ஃபர்ஸ்ட் விஷயம். அப்ப இது எல்லா எல்லாத்தையுமே இது இருக்கிறது. அதாவது மூடி மறைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, அதை அதை சொல்ல தயங்குறாங்களே தவிர உள்ள போனோம்னு சொன்னா, அதை ஒன்றை வெறுத்தோம்னு சொன்னா அனைத்து மட்டும் வெறுக்கணும். சரி, இன்னொன்னு வச்சுக்கிறோங்க, நம்ம நாட்டு சட்டத்தை எடுத்துக்கிட்டா கூட சட்டம் இருக்குது. என்ன இருக்குது? ஒன்றுக்கு மேல கல்யாணம் பண்ணுவது குற்றம் இருக்குது, சரியா? வப்பாட்டி வச்சுக்கிற குற்றமான்னு கேளுங்க, சட்டத்துல குற்றம் இல்லை. அதாவது ஒருத்தி மனைவி இருக்கும்போது இன்னொருத்திய சட்டப்படி மனைவி என்று சொல்லி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அப்படி கல்யாணம் பண்ணுனா உடனே பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன்னு. நான் ஏன் அதை பண்ண போறேன், சும்மா வச்சுக்கிறேன் மனைவி மாதிரி சின்ன செட்டப் பண்ணி வச்சு அவ்வளவு இங்க ஒரு நாளைக்கு இருப்பேன், அங்க ஒரு நாளைக்கு இருப்பேன், அது என்ன செய்வேன்னு கேட்டா ஒன்றும் செய்யாத சட்டம். சட்டத்துல வந்து ஒருத்தன் வப்பாட்டியா வைத்துக் கொண்டாலும் மனைவி பாதிக்கப்படுவாள்ல, கல்யாணம் பண்ணினாலும் முதல் மனைவி பாதிக்கப்படுறா, வப்பாட்டியை வச்சாலும் பாதிக்கப்படுறா. தடுக்கிறான் என்ன செய்யணும், அதையும் தடுக்கணும்ல. வப்பாட்டி வச்சுக்கிற கூடான்னு தடை போட சொல்லுங்க பார்ப்போம், சட்டத்துல முடியாது. அது கேஸ் போட முடியுமான்னு கேளுங்க, சின்ன வீடுக்கு முடியவே முடியாது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாவது மனைவி, அதாவது கல்யாணம் பண்ணாம அவங்க கெட்டு கதர்னு வாழ்றாங்கல்ல, அப்படி வாழ்ந்தவர்களை கூட மனைவியாக கருதி நீ ஜீவனாம்சம் கொடுன்னு கோர்ட்டில் தீர்ப்பளிக்கிறான். அவன் செத்து போன பிறகு அவனுடைய வேலையை பொண்டாட்டி கொடு, பொண்டாட்டி இல்லாதவளுக்கு சின்ன வீட்டுக்கு கொடுன்னு கோர்ட்டில் தீர்ப்பளிக்கிறான். மனைவியா இல்லாதவர்கள் கூட மனைவிங்கிற ஒருத்தர் மனைவிங்க ஒன்னு வந்து சின்ன வீடு, அவர் இறந்துடுறாரு. அப்ப கணவருடைய வேலையை வந்து கருணை அடிப்படையில் என்ன செய்வாங்க, யாருக்காக கொடுப்பாங்க. அது யாரு கொடுக்குன்னு வரும்போது இந்த அபிஷியல் மனைவிக்கு வேலை வாய்ப்புள்ள படிப்பு இல்லை, அன்அபிஷியல் மனைவி படிச்சிருக்கா. அப்ப என்ன செய்யுது கோர்ட்டு, இந்த பொண்ணுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா இவ படிக்கல, வேலை கொடுக்க இயலாது. இந்த அன்அபிஷியல் அதாவது வப்பாட்டிக்கு தகுதி இருக்கு, வேலையை கொடுத்துட்டாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? அங்கேயும் தான் ரெண்டாவது மனைவின்னு வருது. சின்ன வீடுங்கிறது ரெண்டாவது மனைவி தான். அப்ப முதல் முதல் திருமணம் இருக்கும் பொழுது அடுத்து ஒரு பெண்ணோடு வாழ்ந்தால் முதல் மனைவி பாதிக்கப்படுகிறாள் என்பதுதான் காரணமாக இருந்தால் சின்ன வீடு, விபச்சாரம் எல்லாத்துக்கும் தடை போடணும். விபச்சாரம் பண்ணால் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? ஒருத்தன் பொண்டாட்டியை வச்சு டெய்லி ஒருத்திட்டு போறான், இது முதல் மனைவிக்கு பாதிப்பா இல்லையா? இது தப்புன்னு சட்டம் இருக்கா நாட்டில்? உலகத்தில் எங்கேயாவது சட்டம் இருக்கா? உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது விபச்சாரம் குற்றம்னு சட்டம் இருக்கா? காசுக்கு விபச்சாரம் பண்றது குற்றம் இருக்கு. என்ன இருக்கு? விபச்சார தொழில் குற்றம், ரூபா வாங்கிட்டு செய்யறது குற்றம். விரும்பி ரெண்டு பேர் செய்வது குற்றம் என்று உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை, முஸ்லிம் நாடுகளை தவிர எந்த நாட்டிலையுமே அவங்கள விரும்பிட்டாங்கல்ல, விரும்புனா ஒண்ணும் செய்யாத போ அப்படின்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, முதல்ல இதுல வந்து ஆண்களுடைய இந்த பலவீனத்தை எல்லோருமே ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்லாம் இதுல என்ன பார்வை பார்க்குதுன்னு கேட்டா, ஒரு மனைவியோட ஒருத்தன் வாழ சொல்லுது, சரியா? அந்த வாழ சொல்லும் பொழுது ஒரு மனைவியினால் அவனை விபச்சாரம் போய் விடுவான் என்கிற நிலைக்கு சில பேர் தள்ளப்படுவாங்க, எல்லாரும் அல்ல. சில நேரங்கள்ல வந்து அந்த மனைவி நம்ம நாட்டுடைய சமூக அமைப்பில் அப்படி தள்ளப்படுவாங்க. ஏன் தள்ளப்படுவாங்கன்னு கேட்டா, பெண்களும் இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, குடும்பத்தில் இருக்கிறான்னு வைங்க, ஒரு பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பையனோ பொண்ணோ தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க கணவரோட நெருக்கமா இருக்கிறோட தவிர்ப்பாங்க. புருஷனோட இருக்கிறது தானே, கணவனோட போய் இருக்கிறது எது வரைக்கும் கணவனோட சந்தோஷமா இருப்பாங்க? அந்த குழந்தைகளை பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும் தான் இருப்பாங்க. கொஞ்சம் பிள்ளைகள் பெருசா போச்சுன்னு சொன்னா, புள்ள இருக்கும்போது நம்ம எப்படி ரெண்டு தனியா உட்கார் தனியா ரூமுக்கு போறது, பையன் இருக்கும்போது நம்ம எப்படி தனியா போறதுன்னு சொல்லி அந்த கணவர் ஆசையோட வந்தாலும் மனைவியர்கள் வந்து இந்த பொய்யான வெக்கம், இது தேவையற்ற வெக்கம், கணவனோட இருப்பதற்கு வெக்கப்பட தேவை கிடையாது. இதை விளங்காம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அது செய்யும்போது அவனுக்கு என்ன ஆகுது, அவனுக்கு இயற்கையாக அந்த தேவை இருக்குது. மனைவிமார்கள் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் அப்படி இல்லாம முட்டுக்கட்டையா இருக்கிறார்கள். அந்த மாதிரி உள்ளவன் என்ன செய்யறான்னு கேட்டா வேற மாதிரி தடம் போடலாம் பாக்குறீங்க. அது மாதிரி நீங்க பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா அந்த வேலைக்கார பொண்ணுகிட்ட சின்ன பொண்ணுகிட்ட சில்மிஷம் செஞ்சவன் கைதுன்னு வரும். அது எல்லாமே அபோ ஐம்பதா தான் இருக்கிறான், ஐம்பதுக்கு மேல உள்ளவனா தான் இருக்கிறான். இருபத்தஞ்சு வயசு பையன் செய்ய மாட்டேங்கிறான். ஏன்? அவன் பொண்டாட்டி சந்தோஷம் வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கிறது. இந்த ஐம்பது வயசுக்காரங்களா இருக்கிறாங்க அதிகமா பாத்தீங்கன்னா. இந்த சேட்டை சில்மிஷ கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது வயசுக்கு உள்ள வரைக்கும் அவனுக்கு மனைவி மனைவியை திருப்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஐம்பது கடந்த பிறகு இந்த மனைவிமார்கள் வந்து கணவனுக்கு அவனுடைய உணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடக்கணுமா இல்லையா? அதை புரிந்து கொள்ளாம அது என்ன வெறுக்கத்தக்க ஒரு செயல் மாதிரியும் பாவம் மாதிரியும் மன கணவனோட சந்தோஷமா இருப்பதே தப்புங்கிற மாதிரியும் ஒரு எண்ணம் வரும் பொழுது இப்படிலாம் ஆகி போற ஒரு நிலைமை இருக்கிறது. இரண்டாவது வந்து என்னன்னு கேட்டா, அந்த பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஒரு உடற்கூறு ரீதியாக ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம்? அவனுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆனாலும் இந்த ஆண்மைங்கிறது திடகாத்திரமா இருந்தா, எல்லாரும் அல்ல, இந்த காலத்தில் அதோட தளர்ந்து போயிடுறாங்க. சில பேர் அவங்க இளமையில் நல்லா திடகாத்திரமாக இருந்திருப்பார்களே, ஆனால் அவங்க எண்பது தொண்ணூறு வயசையும் அந்த ஆண்மையோடவும் அந்த உடல் தேவையை நிறைவேற்றுற வகையிலும் இருப்பார்கள். அப்படி அப்படி அமைப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த மாதவிடாய் நின்ற பிறகு இதில் போதிய ஆர்வம் காட்ட மாட்டார்கள். மென்சஸ் வர்ற வரைக்கும் ஏன்னா அந்த சினை முட்டையெல்லாம் உருவாகி அந்த ஹார்மோன்லாம் ஒரு குழப்பத்தை உண்டாக்குனா தான் அதில் ஒரு நாட்டம் வரும். அந்த நாட்டங்கள் அம்மா முட்டை உருவாகாது. சினை முட்டை உண்டாகலைன்னு சொன்னால் மென்சஸ் வராது. அதுதான் மாதவிடாய் நிற்கிறது. மாதவிடாய் நிற்கிறதுன்னு என்ன அர்த்தம்? மாதவிடாய் என்பது அந்த குழந்தை உருவாவதற்காக ஒரு ஒரு ஃபார்ம் மாதிரி உண்டாகும் கற்பறையில். அந்த விந்து போகும்போது கரெக்டாக அந்த குழந்தைக்கு ஒரு மெத்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கடவுள் செட்டப் பண்ணியிருக்காரு மனித குலத்துக்கு மட்டும். அப்போ அந்த அது உடைகிறதுக்கு பேர் தான் மாதவிடாய். அந்த மாதம் கரு உண்டாகலைன்னு சொன்னால் இனிமேல் என்னத்துக்கு வேஸ்ட்டுன்னு உடஞ்சி வெளியே வந்துடுது, அதான் மாதவிடாய்ங்கிறது. இந்த மாதிரியான இந்த ஹார்மோனும் இந்த இந்த இயக்கங்கள்லாம் இல்லைன்ற உடனே அவங்களுக்கு இயற்கையாகவே இவனுக்கு ரொம்ப ஆசை இவனுக்கு இருக்கும். அவங்களுக்கு இதை கணவன் சொல்றானுங்கிறதுக்காக வேண்டி அவங்க சில இணங்கி போவார்களே தவிர அந்த மாதிரியான ஒரு ஆசைகள் வந்து பெருமளவுக்கு குறைஞ்சி வரும் சில பெண்களுக்கு. அந்த மாதிரி பெண்களை துணைவியாக பெற்றவன் வந்து கண்டிப்பாக விபச்சாரம் பண்ண போயிடுவான். என்னத்தை செஞ்சாலும் அவனுக்கு தேவை, மனைவி அதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. அதனால வயசுலாம் பார்த்தா வித்தி பிடிக்கிறோம். என்னடா நம்ம அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வித்தியாசம் வச்சு பிடிக்கிறோம். அப்படி இருந்தாலும் அதை தாண்டியும் என்ன செய்யும், இவனுக்கு எழுபது வயசு இருக்கும். எழுபதுன்னா அவன் பொண்டாட்டிக்கு என்ன இருக்கும், அறுபது இருக்கும். அறுபது வயசு பெண்கள் வந்து இதெல்லாம் விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. அப்ப இவனுக்கு எழுபது அவளுக்கு அறுபது. அப்ப இப்ப என்ன செய்யறது அப்படின்னு வரக்கூடிய நேரத்தில் இவன் தடுமாறக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்படும். அப்படி ஏற்படும் என்ன செய்யும்னு கேட்டா, ஒன்று மனநோயாளி ஆகுவான், பைத்தியம் முடிச்ச மாதிரி இருப்பான், இதெல்லாம் இன்வால்வ் ஆக மாட்டான், எதுலையும் ஒரு கவனமாக இருக்க மாட்டான், தொழில் ஒழுங்காக பார்க்க மாட்டான். இந்த மாதிரிலாம் வரக்கூடிய நேரத்தில் அவன் வந்து என்ன செய்யறான், சின்ன வீடாகவோ அல்லது பொறுக்கியாகவோ ஊர் பொறுக்கியாகவோ போய் மாறி போயிடுறான். வெளியில் நடிச்சுக்கிடுவான், பொண்டாட்டு நடிச்சுக்கிடுவான். இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ விபச்சாரம் தான் பண்ணுவாய் என்கிற ஒரு நிலையில் வந்து விட்டால் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போய் நீ விபச்சாரம் பண்ணா முடிஞ்ச அளவுக்கு மனைவியோட வாழ்க்கை நட தேவைக்கு தான் கல்யாணம். ஒரு மனைவிக்கே இந்த சோர்ஸ் கொடுக்க முடியாத நிலை தான் இன்னைக்கு ஆண்களுடைய நிலைமை இருக்குது. நம்ம உணவு பழக்கம், நம்முடைய உடல் உழைப்புகள்லாம் குறைந்து போய் அந்த காலத்து ஆம்பளை மாதிரியா இருக்காங்க. இன்னைக்கு ஆம்பளைலாம் என்ன செய்யல, ஒரு மனைவியே சந்தோஷமா வைக்க முடியாத அளவுக்கு இருபத்தஞ்சு வயசுல முட்டுக்கால் வலிங்கிறான். அந்த மாதிரி ஆகி போச்சுன்னா நம்ம எல்லாம் ரசாயனம் கெமிக்கல் அது மாதிரி ஆன பிறகு அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு இருந்த மாதிரியான அந்த உடல் வலிமை குறைந்து விட்டது. இப்படிப்பட்டவன்லாம் போயிட்டு இன்னொரு இன்னொரு மனைவி உனக்கு தேவையா? இருக்கிற ஒரு பொண்டாட்டிக்கே சந்தோஷம் கொடுக்க முடியல, நீ ஏன்டா இன்னொன்னு நாடுன்னு கேட்கலாம். அப்படி இல்லாமல் சிலர் இருப்பாங்க, அதிகமான பேர் இப்படி இல்லாட்டாலும் அப்படி இல்லாம அவருக்கு மனைவி தேவைப்படும், மனைவி அதை விரும்பாதவராக இருப்பாள். அப்படி ஒரு நிலை இருக்குமையானால் இஸ்லாம் என்று மற்றவர்கள் மாதிரி சின்ன வீடு வாசலை திறந்து விடாமல், கண்ட கண்ட இடத்துல போண்டு திறந்து விடாமல் டிக்ளேர் பண்ணி என் பொண்டாட்டி தான் சொல்லிட்டு செய்யடான்னு சொல்லு இஸ்லாம். இஸ்லாம் என்ன செய்யுது? அப்படி தேவைன்னு வந்துச்சுன்னா அது ஏன் கள்ளத்தனம் பண்ற?
அவளோட இருக்கிற மாதிரி இவளோட சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லையா, இவளுக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை கொடு, உரிமையை கொடு, இவளுக்கு பிறக்கிற பிள்ளை ஓம் பிள்ளைன்னு ஒத்துக்க, அதான் நியாயம். அந்த மனைவிட்ட மாதிரி இவளை டிக்ளேர் பண்ணணும்னு சொன்னா அதிக அளவில் செய்ய மாட்டான். அதாவது இப்போ உதாரணமா பொறுப்பையே சுமக்க வேண்டிய இல்லைன்னு வைங்க, மாசத்துக்கு ஒரு சின்ன வீடு வைப்பாங்க. என்ன பொறுப்பு? போற வரைக்கும் அந்த மாசம் செலவு கொடுக்க வேண்டியது, அடுத்த மாசம் போய் வேற ஒருத்தர் வச்சுக்க வேண்டியது, சுமக்க வேண்டியது இல்லை. அப்ப ஒரு ஒரு விபச்சாரிட்ட போறான்னு வைங்க, எதையும் சுமக்க வேண்டியதில்லை, அன்னைக்கு உரிய காசை கொடுத்துட்டு வந்தா போதும். அப்படிங்கும் போது அது சுமக்க முடியலைங்கும் போது நிறைய பேர்கிட்ட போவான். டேய் பொண்டாட்டின்னு ஏத்துக்கிட்டாதான் நீ செய்யணுன்றவுடனே, ஆஹா வேணாம்டா நமக்கு ஏழாது, இருக்கிற காசுல ரெண்டு பேரும் கொடுக்க முடியுமா அப்படி நினைச்சான்னு சொன்னா அந்த பல பெண்கள்கிட்ட போவதை வந்து விட்டு விலகி கொள்வான். விபச்சா இஸ்லாம் என்ன சொல்லு, விபச்சாரத்தை கூட தடுக்குதா இல்லையா? விபச்சாரம் மட்டும் பண்ணிடாத, சட்டப்பூர்வமா செய்யணும். கல்யாணம் பண்றது தேவையா இருக்கணும், நியாயமா இருக்கணும். அதுக்கு மேலே தேவை இருந்து நீ பண்றதா இருந்தால் டிக்ளேர் பண்ணி விட்டு நீ செய்ய. உலகத்துல யாராலும் தடுக்க முடியவில்லை. நீங்க என்னத்தை பிடிக்கலன்னு தத்துவம் பேசினாலும் சரி, என்ன பெண்ணுரிமைன்னு கத்தினாலும் சரி, பெண்ணுரிமை பேசின ஆளுக்கு தான் சின்ன வீடு நிறைய வச்சிருக்கிறாங்க. பெண்ணுரிமை பேசின ஆம்பளைங்க தான் சின்ன வீடை அதிகமாக வைத்திருக்கிறார்கள். சும்மா பேச அழகா இருக்கும், பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா இதுதான் வரும் என்று சொன்னால் அப்ப நீங்க என்ன செய்யுங்க, முறைப்படி என் மனைவி தான் சொல்லிவிட்டு மன உளைச்சல் இல்லாம பயந்து பயந்து வாழாம வெளிப்படையாக சொல்லிவிட்டு செஞ்சால் அப்ப அந்த சந்தோஷ சந்தோஷமா வச்சு இந்த மனைவிக்கு உரிய அந்த பெண்ணுக்கு உரிய உரிமையை கொடுத்ததாவும் போச்சு. நாளுக்கு ஒருத்திட்ட போற அந்த வாசல் அடைக்கப்பட்டுரும். இல்லாட்டி தினசரி ஒருத்திட்ட போவான் இல்லையா? இஸ்லாம் சொல்றது மற்றவங்களும் எல்லாம் ஒரே கருத்து தான் சொல்றாங்க. மற்றவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா மனைவின்னு ஒண்ணு வச்சுக்க, மற்றது அன்அபிஷியலா வச்சுக்கன்னு சொல்றாங்க. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா உன்னை அன்அபிஷியலா வச்சுக்கணும் உன் அவசியம் ஏற்பட்டால் கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும் நிலைக்கு வந்தால் அபிஷியலா செய், அன்அபிஷியல் வேணாம், அந்த கள்ளத்தனம் வேணாம், வெளிப்படையா இருக்க நிலை நடிக்க கூடாது. அது பொண்டாட்டி நடிக்க ஏமாத்தான் செய்வான். அன்அபிஷியல் இல்லாதவங்க என்ன செய்வான், எத்தனை சின்ன வீடு வச்சிருப்பாங்க, பொண்டாட்டி தெரியும், சாவுற வரைக்கும் தெரியாது. அவ இறந்து போற வரைக்கும் என் புருஷனுக்கு சின்ன வீடு இருந்துச்சுங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாது. ஏன் இந்த மாதிரி பண்ற? அப்புறம் சொத்துக்கு பங்கு கேட்டு நிற்பா, அப்பதான் தெரியும், ஏன் என்ன இவர் தான் வச்சிருந்தாரு, என் பங்கு கொடுங்க, இல்லாட்டி பாடி எடுக்க விட மாட்டேன்பா. அப்பதான் உலகத்துக்கே தெரியும் இது ஒரு வாழ்க்கையா. அப்ப அந்த மாதிரி வரக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுது, முறைப்படி கல்யாணம் தேவைன்னா கல்யாணம் பண்ணிட்டு போடாங்குது. அப்ப எல்லாரும் உலகம் பூரா ஒரு கருத்து தான் சொல்றோம். என்ன சொல்றோம், இந்த மாதிரியான குடும்ப அமைப்புல அந்த பெண்களுடைய தன்மைகள்லாம் இருக்கிறது. அதனால ஆண்களுடைய தேவையை வந்து அவங்களுடைய பெண்களுடைய சுபாவத்தினாலையும் அவங்களுடைய உடற்கூறுனாலையும் சில மிகச்சில பேர், எல்லாரும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இங்க முஸ்லீம்கள் இருக்கீங்களா, ரெண்டு கல்யாணம் பண்ண கைத்துங்க பார்ப்போம்.
ஒருத்தரும் இல்லை. சட்டத்தில் இருக்குங்க, பயப்படுறோம். ஏன் பொறுப்பை பொறுப்பை ஏற்றுக்கிறாரு சின்ன வீடுன்னு சொன்னா ஈஸியாக வச்சு வச்சுட்டு போயிடலாம். எவனுக்கு பதில் சொல்லணும்? கல்யாணம்டா ஊர் உலகம்லாம் குரலை பிடிச்சி போடுவாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு தெரு விட்டுன்னு வைங்களேன், ஜமாத்து விடுவானா? சங்கம் பிடிச்சி போடுவான். அப்ப சின்ன வீடுன்னு சொன்னா எவன் பிடிக்க மாட்டான், யாருக்கும் இல்லையேன்ட்டு போயிடலாம். அப்ப பெரிய சுமையை சுமக்க வேணுன்றவனை அரண்டு ஓடுறான் ஒருத்தனும். இப்போ எனக்கு என்ன, நான் முஸ்லீம்ல வந்து நான் பேசிட்டு எனக்கு ரெண்டு பொண்டாட்டியா? எங்க ஜமாத்தில் உள்ள மாநில நிர்வாகி நாங்கள் இருக்கிறோம், இருபது இருபது பேர் இருக்கிறோம், ஒருத்தருக்கா ரெண்டு பொண்டாட்டி இருக்கா? முஸ்லீம் தலைவர்கள், நீங்க அறிந்த தலைவர்கள் யாருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது? யாருக்குமே இல்லை. அப்ப இஸ்லாம் என்ன சொல்றா, அந்த நிலைக்கு நீ ஆளானால் வப்பாட்டி தான் வப்பேன்னு வந்தா வப்பாட்டி வைக்காத கல்யாணம் பண்றாங்க. இதுல எது சிறந்தது? அதனால இஸ்லாம் வந்து பிராக்டிக்கலான ஒரு மார்க்கம். எதை தவிர்க்க இயலாதோ அதுல வந்து விபச்சாரத்திற்கு போகாமல் அதை ஒழுங்குபடுத்துவதாக இருந்தால் இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவனுக்கு அதை அனுமதிப்பதுதான் சரி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இஸ்லாம் வந்து அதன் உங்களுக்கு இஸ்லாம் பலதாரமணத்தை ஆதரிப்பது ஏன் என்பதற்கு உங்களுக்கு விளக்க வேண்டும் என்றால் ஒரு புஸ்தகமே போட்டிருக்கிறோம். அதுல நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், நேரத்தை கருதி. இதை விட நிறைய உலகத்து புள்ளி விவரம், அதிக பலதார மணம் என்ற ஆட்கள் எந்த சமுதாயம் ஜாஸ்தியா இருக்கிறார்கள், பார்லிமெண்ட்ல தாக்கப்பட்ட புள்ளி விவரம் எல்லாத்தையும் சேர்த்து அந்த நூல் இஸ்லாம் பெண்கள் உரிமை பறிக்கிறதா அந்த புஸ்தகம் ஒன்று கொடுங்க.